அத்தியாயம் பத்தொன்பது. யாரை வணங்குவது என்பது பொய். புதிய உலகத் தலைவர் உங்கள் வழிபாட்டைக் கோருவார் என்று நான் முந்தைய அத்தியாயத்தில் குறிப்பிட்டேன். நினைவில் கொள்ளுங்கள், இது மக்கள் விரும்பும் ஒரு தலைவராக இருப்பார். மேலும் அவர்கள் அவரை புகழ்ந்து பாட விரும்புவார்கள். அவர் சக்தி மற்றும் மக்களின் அபிமானத்தைப் பெறும்போது இந்த வழிபாடு மேலும் மேலும் வெளிப்படுவதை நீங்கள் காண்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். வரலாறு முழுவதும் தலைவர்கள் தங்கள் மக்களிடம் வழிபாட்டுச் செயல்களை கோரியுள்ளனர். தாங்களாகவே பிரம்மாண்டமான சிலைகளை உருவாக்கியுள்ளனர். தங்களை போற்றும் வகையில் பொது விடுமுறை அறிவித்துள்ளனர். அவர்கள் தங்கள் படத்தை தங்கள் குடிமக்களின் வீடுகளில் வைக்க வேண்டும் என்று கோரியுள்ளனர். அவர்கள் தங்கள் படத்தை நாணயத்தில் போட்டுள்ளனர். மக்களைப் பற்றி தவறாக பேசியதற்காக அவர்கள் தண்டித்தனர். தேவாலயங்களில் அவர்கள் சிலுவையில் இருக்கும் இயேசுவின் உருவத்தை சிலுவையில் வைத்துள்ளனர். அவை அனைத்தும் வழிபாட்டு முறைகள். இந்த வகையான செயல்கள் எவ்வளவு தீங்கற்றவை என்று நீங்கள் நினைத்தாலும் அதில் பங்கேற்காதீர்கள். நீங்கள் சாத்தானுக்கு ஒரு ஆங்குலம் கொடுத்தால் அவன் ஒரு மைல் தூரத்தை எடுத்துச் செல்வான். நீங்கள் எந்த விதமான வழிபாட்டிலும் கலந்து கொண்டவுடன் மேலும் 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 செய்வதை நியாயப்படுத்தத் தொடங்குவீர்கள். நீங்கள் அதை அறிவதற்கு முன்பு நீங்கள் மற்றவர்களைப் போலவே அந்திக்கிறிஸ்துவின் புகழைப் பாடுவீர்கள். உபத்திரவ காலத்தின் பாதியில் இந்த தலைவர் தனது உண்மையான தன்மையைக் காட்டுவார். இன்னல்கள் காலம் ஏழு ஆண்டுகள் நீடிக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த தலைவர் இஸ்ரேலுடன் சமாதான உடன்படிக்கையை உறுதிப்படுத்துகிறார். எனவே அந்த ஒப்பந்தம் தொடங்கி மூன்றரை ஆண்டுகளுக்குப் பிறகு வணக்கத்திற்கான அவரது கோரிக்கைகள் தீவிரமடைவதை நீங்கள் காண்பீர்கள். இந்த வசனத்தில் அந்திக்கிறிஸ்து ஒரு உடன்படிக்கை செய்கிறார். ஒரு வாரம் பலருடன் உறுதியான உடன்படிக்கை செய்து கொள்வார். வாரத்தின் நடுப்பகுதியில் பலி மற்றும் பிரசாதத்தை நிறுத்தச் செய்வார். அருவருப்புகளின் இறக்கையின் மீது பாழாக்குபவர் ஒருவர் வருவார். டேனியல் ஒன்பது இருபத்தேழு. இந்த நேரத்தில் ஜெருசலேமில் மூன்றாவது கோவில் கட்டப்படும். இந்த கோவிலில்தான் யூத மக்கள் கடவுளை வழிபடவும் தங்கள் பாவத்திற்கு பரிகாரமாக மிருக பலி செலுத்தவும் செல்கிறார்கள். நீங்கள் பார்க்கிறீர்கள், அவர்கள் இன்னும் எதிரிகளால் கண்மூடித்தனமாக இருக்கிறார்கள். இயேசுவை மேசியா என்றும் அவர் ஏற்கனவே தங்கள் பாவத்திற்காக இறந்துவிட்டார் என்றும் அவர்கள் உணரவில்லை. ஆகவே அவர்கள் அந்திக்கிறிஸ்துவை மனமுவந்து பின்பற்றுவார்கள். ஏனென்றால் அவருடைய சமாதான ஒப்பந்தம் இந்த ஆலயத்தைக் கட்ட அவர்களுக்கு உதவும்.
அந்திக்கிறிஸ்து அந்த கோவிலில் நுழைந்து கோவிலை இழிவுபடுத்த ஏதாவது செய்து தன்னை கடவுளாக அறிவித்து உங்கள் வழிபாட்டை கோருவார். இந்த வசனங்களில் ஆண்டிகிறிஸ்ட் ராஜா படைகள் அவனுடைய பங்கில் நிற்கும். அவர்கள் பரிசுத்த ஸ்தலத்தையும் கோட்டையையும் கூட தீட்டுப்படுத்துவார்கள். தொடர்ந்து எரிபலியை பறிப்பார்கள். பிறகு பாழாக்கும் அருவருப்பை ஏற்படுத்துவார்கள். அரசன் தன் விருப்பப்படி செய்வான். அவர் தம்மையே உயர்த்தி எல்லா கடவுளுக்கும் மேலாக தம்மை பெருமைப்படுத்திக் கொள்வார். கோபம் நிறைவேறும் வரை அவர் வளம் பெறுவார். அதற்காக எது தீர்மானிக்கப்படுகிறதோ அது செய்யப்படும். டேனியல் பதினோரு முப்பத்தொன்று முப்பத்தாறு. ஆண்டிகிறிஸ்ட் ஒரு திறமையான தலைவர் அல்லது ஒரு நல்ல பேச்சாளர் என்பதற்காக அல்ல, ஆனால் அடையாளங்கள் மற்றும் அதிசயங்களின் காரணமாக அவரை வணங்கும்படி பலரை நம்ப வைக்க முடியும் என்று பைபிள் சொல்கிறது. அவர் சாத்தானிடமிருந்து இந்த சக்தியை பெறுகிறார். அவர் உண்மையில் இயேசு என்று உங்களை நம்ப வைக்க முயற்சிக்கப் போகிறார். அவர் ஒரு பயங்கரமான விபத்துக்கு ஆளான பிறகு இறந்தவர்களிடமிருந்து தன்னை எழுப்புவதன் மூலம் இதைச் செய்யப் போகிறார். இது பைத்தியம் என்று எனக்குத் தெரியும், ஆனால் அது நடக்கப் போகிறது. ஏனென்றால் கடவுள் நம்மிடம் முன்கூட்டியே சொன்னார். பொய்யான தீர்க்கதரிசி, மற்றொரு மிருகம் மற்றும் சாத்தான் டிராகன் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பொய்யான தீர்க்கதரிசி தன்னால் செய்யக்கூடிய அடையாளங்களால் மக்களை ஏமாற்றுகிறார் என்று அது கூறுகிறது. பின்னர் அவர் ஒரு அபாயகரமான காயம் குணமடைந்த அந்திக்கிறிஸ்துவை வணங்குவதற்கு அனைவரையும் பெறுகிறார் என்று குறிப்பிடுகிறது. ஆண்டிகிறிஸ்ட் ஒரு வாள்காயம் மற்றும் வாழ்கிறார். இந்த வசனத்தில் ஆண்டிகிறிஸ்ட் முதல் மிருகம் மற்றும் மிருகம். வேறொரு மிருகம் பூமியிலிருந்து வெளிவருவதைக் கண்டேன். அவன் ஆட்டுக்குட்டியைப் போல இரண்டு கொம்புகளை உடையவனாயிருந்தான். அவன் நாகத்தைப் போலப் பேசினான். அவர் தனது முன்னிலையில் முதல் மிருகத்தின் அனைத்து அதிகாரத்தையும் பயன்படுத்துகிறார். அவர் பூமியையும் அதில் வசிப்பவர்களையும் முதல் மிருகத்தை வணங்கும்படி செய்தார். அதன் கொடிய காயம் குணமாகும். அவர் பெரிய அடையாளங்களைச் செய்கிறார். மனிதர்களின் பார்வையில் வானத்திலிருந்து நெருப்பை பூமிக்கு வரச் செய்தார். அந்த மிருகத்திற்கு முன்பாகச் செய்யக் கொடுக்கப்பட்ட அடையாளங்களினால் பூமியில் வசிக்கும் என் சொந்த மக்களை அவர் ஏமாற்றுகிறார். பூமியில் வசிப்பவர்களிடம் வாள்வெட்டு மற்றும் வாழ்ந்த மிருகத்திற்கு ஒரு உருவத்தை உருவாக்க வேண்டும் என்று கூறுகிறார். மிருகத்தின் உருவம் இரண்டும் பேச வேண்டும். மிருகத்தின் உருவத்தை வணங்காதவர்கள் கொல்லப்பட வேண்டும் என்று மிருகத்தின் உருவத்திற்கு மூச்சு கொடுக்க அவருக்கு அது கொடுக்கப்பட்டது.
வெளிப்பாடு பதிமூன்று பதினொன்று முதல் பதினைந்து வரை இந்த வசனம் மிருகமாகிய அந்திக்கிறிஸ்துவைப் பற்றி பேசுகிறது. அவரது தலையில் படுகாயம் ஏற்பட்டிருப்பதை கவனியுங்கள். அதாவது அவர் இறந்துவிட்டார் என்று மக்கள் நினைக்கிறார்கள். அவனுடைய காயம் மாறிவிட்டது. உலகம் முழுவதும் இதைக் கண்டு வியப்படைகிறது. நான் பேசிய அறிகுறிகளில் இதுவும் ஒன்று. இது நம்பத்தகுந்ததாக இருக்கும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அது என்ன என்று பாருங்கள். அவர் வணக்கத்திற்கு தகுதியானவர் என்று உங்களை நம்ப வைக்க முயற்சிக்கும் ஒரு ஏமாற்று. அவரது தலை ஒன்று படுகாயமடைந்தது போல் இருந்தது. அவனுடைய கொடிய காயம் குணமானது. முழு பூமியும் மிருகத்தைக் கண்டு வியந்தது. வெளிப்படுத்துதல் பதிமூன்று மூன்று. இப்போது ஆண்டிகிறிஸ்ட் மற்றும் அவருக்கு ஏற்பட்ட காயத்தைப் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான விளக்கம் இங்கே. அவர் வாளால் காயமடைந்திருப்பார், ஒரு கைவாடியிருப்பார், அவர் வலது கண்ணில் குருடராக இருப்பார். இந்த வசனங்களில் அந்திக்கிறிஸ்து மதிப்பற்ற மேய்ப்பன். இதோ, நான் தேசத்தில் ஒரு மேய்ப்பனை எழுப்புவேன். அவர் வெட்டப்பட்டவர்களைச் சந்திக்க மாட்டார், சிதறியவர்களைத் தேடமாட்டார், உடைந்ததை குணப்படுத்த மாட்டார், நல்லதை உணவளிக்க மாட்டார். ஆனால் அவர் கொழுத்த ஆடுகளின் இறைச்சியைத் தின்று அவற்றின் குளம்புகளைக் கிழிப்பார். மந்தையை விட்டு வெளியேறும் பயனற்ற மேய்ப்பனுக்கு ஐயோ! பட்டயம் அவன் கையிலும் வலது கண்ணிலும் இருக்கும். அவனுடைய கை முற்றிலுமாக வாடிப்போகும், அவனுடைய வலது கண் முற்றிலும் குருடாகிவிடும். சகரியா பதினொன்று பதினாறு முதல் பதினேழு. சாத்தான் அல்ல, வாழ்க்கை மற்றும் மரணத்தின் மீது கடவுளுக்கு அதிகாரம் உள்ளது என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். இந்த உலகத் தலைவரிடம் என்ன நடந்தாலும் அவர் தன்னை மரித்தோரிலிருந்து எழுப்பவில்லை என்பதே உண்மை. அவர் உங்களை ஏமாற்றுகிறார். அவர் ஒரு தலைசிறந்த மந்திரவாதி. இந்த உலகத் தலைவர் இயேசுவும் இல்லை, கடவுள் அல்ல. இறைவன் மரணத்தையும் வாழ்வையும் தருகிறான். அவர் சிலரை கல்லறைக்கு கொண்டு வருகிறார், ஆனால் மற்றவர்களை உயர்த்துகிறார். முதல் சாமுவேல் இரண்டு ஆறு புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு. உங்கள் வழிபாட்டிற்கு தகுதியானவர் ஒருவர் மட்டுமே இருக்கிறார், அதுவே கடவுள். ஆட்டுக்குட்டி இயேசு. தேவதூதன் என்னை நோக்கி, ஆட்டுக்குட்டியின் திருமண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்பதை எழுது என்றார். மேலும் இவை கடவுளிடமிருந்து வரும் உண்மையான வார்த்தைகள் என்றும் அவர் கூறினார். அப்போது நான் அவரை வணங்க அவர் காலில் விழுந்தேன். ஆனால் அவர், இல்லை, என்னை வணங்க வேண்டாம் என்றார்.
இயேசுவின் மீதுள்ள விசுவாசத்தைப் பற்றி சாட்சி கூறும் உங்களையும் உங்கள் சகோதர சகோதரிகளையும் போலவே நானும் கடவுளின் வேலைக்காரன். கடவுளை மட்டும் வணங்குங்கள். ஏனெனில் தீர்க்க தரிசனத்தின் சாராம்சம் இயேசுவுக்குத் தெளிவான சாட்சி கொடுப்பதாகும். வெளிப்படுத்துதல் பத்தொன்பது ஒன்பது முதல் பத்து, புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு.